இந்த செஷன் கொஞ்சம் அப்படியே கூலாக ஜாலியாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. என்னன்னா உங்கள் ஷோ அண்ட் உங்களை வச்சு நிறைய மீம்ஸ், நிறைய ட்ரால்ஸ், அதுக்கப்புறம் டிக்டாக்லாம் வந்து கூட நிறைய வந்தது. அதை இப்போ நாங்கள் இங்கே லைவாக ப்ளே பண்ண போகிறோம்.
இந்த விளையாட்டாது எவ்வளவு நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி?
ஒரு மாசம் ஆகுது.
அது பைத்தியக்காரி ஆக்கிடுவீங்க. என்ன
முத்தங்கள்லாம் கொடுப்பாங்க, நானும் முத்தம் கொடுப்பேன். ஃபோனில் எல்லாம் பண்ணி தான் இருந்தேன். அப்பயே தெரியும் நான் தண்ணி அடிப்பேன், வாரத்தில் ஒரு நாள் அடிப்பேன். இல்லைன்னா சொன்னேன், உன்கிட்ட சொன்னேன்.
சொன்னியா நீ? சொன்னியா நீ?
கண்ணில் கட்டு போட்டுன்னு வந்தேன் தெரியுமா?
சொன்னியா?
சொன்னேன் உன்கிட்ட.
ஒரு நிமிஷம் நான் சொல்ல உன்ட்ட.
எல்லாம் சொன்னேன்.
லவ்னா காதல்னா என்னதுன்னு கொஞ்சம் சொல்லேன்.
காதல்னா புண்ணியமா வந்து.
என்ன புண்ணியம்?
புனிதமானது மேடம். வாயில வர மாட்டேங்குது.
புனிதன்னா தண்ணி வேணுமா உனக்கு?
புனிதன்னா வச்சுக்க மேடம், எப்படி சொல்றது?
நீங்க நல்லா பாத்துருந்தீங்க, அவ ஏன் வெளியில நிக்க போறா?
நீங்க சாப்பாடு தானே சாப்பிடுவீங்க, அவ சாப்பாடு சாப்பிட மாட்டா, அவ பழம் தான் சாப்பிடுவா. நான் எங்க போவேன்? ஒரு கிலோ பழத்துக்கு எங்க போவீங்க நீங்க? நீங்க எவ்வளவு மேனேஜ் பண்ணுவீங்க?
I am trying to make some sense get into your head.
ஆமா,
நான் சொல்வதெல்லாம் உண்மையில இருந்து lakshmy ramakrishnan பேசுறேன்ப்பா.
சொல்லுங்க.
உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க ஒரு 16 பொண்ணுங்க வந்திருக்காங்க.
16 பேர்
கவுண்ட் தப்பா இருக்கோ?
இல்ல சொல்லுங்க.
30 வயசுக்கு அப்புறம் இந்த அழகு போயிடும்.
நீ வாய மூடு.
சரியா?
செருப்பால அடி பண்ணி பேசுன நீ உண்மையில நாய் பேசவே கூடாது.
பேசாம இரு தம்பி, பேசாம இரு. பேசாம இரு. இந்த பாரு, நான் சொல்றது கேட்டுக்கோ, நீ கொஞ்சம் ஃப்ரீயா உட்காரு.
இல்ல மேம், நான் மூஞ்ச பார்க்கவே நான் வரல.
இவ்வளோ நேரம்
இல்ல, ஆக்சுவலி செம டேலண்டட் எல்லாம் ஓகே. ஆனா எனக்கு இடையில ஒரு சின்ன வருத்தமாச்சு. ஏன்னா நிறைய பேர் அவங்க கஷ்டத்துக்காக வராங்கல்ல. நம்ம ஃபன் இருக்கலாம், பட் அங்கே வந்து கதற பெண்களோட அந்த சின்ன பசங்களுக்கு அது தெரியாது. அதான் நான் ஒரு ரிக்வெஸ்ட் அந்த பசங்கள்கிட்ட வச்சேன். நீங்கள் செம்ம டேலண்டட், உங்கள் டேலண்டெல்லாம் நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. ஏதோ ஒன்று ரெண்டு பண்ணீங்க ஓகே, பட் அதை அப்ரிஷியேட் பண்ணுறாங்கங்கிறதுக்காக நீங்கள் தொடர்ந்து ஒன்று ஒன்றா எடுத்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதில் வந்து பேசின பெண்களுக்கு அது ஒரு அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி. பட் என்ன டேலண்ட் இல்லை, கேர்ள்ஸ் எல்லாம் வேஸ்ட், பாய்ஸ் தான் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
மேம் கேட்டா நீங்க இன்னும் 4-5 வீடியோ போடுங்கன்னு கேட்பீங்க போல இருக்கு. ஃபைன். ஸோ இவ்வளோ நேரம் அந்த ட்ரால்ஸ் வீடியோஸ் இதை பார்த்தோம். இப்போ வந்து சில இமேஜஸ் வந்து நாங்கள் போடுறோம். அந்த இமேஜ் பார்த்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லலாம். First image.
My best friend.
ஆ.
அதுக்குன்னு ரொம்ப ஓ இவங்க சண்டை போட மாட்டாங்க, ரொம்ப ஐடியல் கப்புள் எல்லாம் நினைக்காதீங்க.
ம் ம்
ஐடியல் கப்புள் எல்லாம் ரொம்ப ரேர், மேபி 0.001% தான் இருக்கும். எல்லா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் டிஃப்ரென்சஸ் இருக்கும். We have learn to accept each other.
But உங்க ரெண்டு பேருக்குள்ள சின்ன சின்ன சண்டை எல்லாம் வரும்னு சொன்னீங்களே, என்ன மாதிரியான ஃபைட்ஸா இருக்கும் மேம் அது?
நல்லா சண்டை வரும், நிறைய சண்டை வரும். இதான் நான் ஊரில் இருக்கிற வம்பெல்லாம் இழுத்துட்டு வருவேன்.
அதுக்கே சரி, அடுத்த பிக்
செம்ம டேலண்டட், செம்ம டேலண்ட், குட். I don't like, எனக்கு பிடிக்கல.
என்னன்னா லைக் மாடர்ன் ட்ரெஸ் போட்ட பெண்கள்.
நம்மளை அழகிப்படுத்திக்கிறது நமக்காக இருக்கணும். நம்ம பாடியை நம்ம தெரியாமல் ஒரு டூலாக யூஸ் பண்ணிக்க கூடாதுன்னு என்னோட அபிப்பிராயம். அதே சமயத்தில் அது அவங்க அவங்க உரிமை.
அடுத்த picture.
Violence is something which I don't think we should celebrate.
Okay.
<laughs>
And ஃபைனலாக ஒரு இன்னொரு பிக் மட்டும் பார்த்துடலாம்.
எனக்கு அந்த ஒரு நீட்னஸ், அந்த டைட்டிலோடு டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பொட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு.
நைஸ்,
அதோட அந்த கான்செப்டே ரொம்ப பிடிச்சிருந்தது, நேர்கொண்ட பார்வை. See, everything is perspective. நமக்கு அந்த கரெக்டான பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கிறது தானே ரொம்ப முக்கியம். ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
சூப்பர். ஸோ சரியான பெர்ஸ்பெக்டிவ்ல நேர்கொண்ட பார்வை இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
யா, உங்கள் எல்லாரோடும் ஃபீட்பேக்ஸ் எடுத்துட்டு இவ்வளோ நாள் பண்ணதில் இவ்வளோ நாள் இருந்த தவறுகள் நடந்திருந்தா அதெல்லாம் திருத்திட்டு இன்னும் மக்களுக்கு பயன்படுற மாதிரி இந்த ப்ரோக்ராமை கொண்டு போகணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை.
Yes, very interesting.
<laughs>